இந்த புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் முக்கியமானது மனிதநேய பண்புகளோடு எல்லோரிடத்திலும் நடந்து கொள்ள வேண்டும். மனிதநேயம் எங்கே பிறக்கிறது? பிறருடைய வலிகளை நம் உணர்வுகளால் எப்பொழுது உணரத் தொடங்குகிறோமோ அங்கேதான் மனிதநேயம் பிறக்கிறது. யாரோ ஒருவர் வழியிலே சிரமப்படுகிறார், யாரோ ஒருவர் சத்தம் போட்டுக் கொண்டிருக்கிறார், ஏதோ ஒரு நெருக்கடியில் இருக்கிறார், கண்டும் காணாமல் நாம் நகர்ந்து போகிறோம் என்றால் மனிதநேய வட்டத்திற்குள்ளே நாம் இல்லை என்று பொருள். ஆனால் ஒருவர் சிரமத்தில் இருக்கிறார், வலியில் துடிக்கிறார், வேதனைப்படுகிறார், தெரிகிறது, நம் மனம் கரைகிறோம், நாம் அவருக்காக வேண்டி ஏதாவது உதவ வேண்டும் என்று எண்ணுகிறோம் என்றால் நம் உள்ளத்தில் மனிதநேயம் பிறந்துவிட்டது என்று பொருள். இந்த மனிதநேய பண்போடு இந்த ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று என்பதினால்தான் இந்த மாதத்திற்கு ஷஹருல் முவாசாத், மனிதநேய பண்புகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதம் என்று நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெண்மணி உலகத்தில் வாழ்ந்தாள். ஆனால் அந்த பெண்மணியை பற்றி இறை தூதர் கேள்விப்பட்டார்கள். நிறைய வணக்க வழிபாடுகள், அதிகமான குரான் படிக்கக்கூடிய பழக்கம், இரவிலே அதிகப்படியாக நின்று வணங்கக்கூடிய பழக்கம், இப்படி சிறப்பான செயல்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது. ஆனால் ஒரு பூனையை வளர்த்து வந்தாள் அந்த பெண். அந்த பூனைக்கு பால் கொடுப்பதும் இல்லை, அதை பராமரிப்பதும் இல்லை, அதை கவனிப்பதே இல்லை. பசியோடும் பட்டினியோடும் பூனையை போட்டு வைத்திருந்தாள் வீட்டிலே. ஆனால் இந்த அம்மா மட்டும் விரிப்பை விரித்து தொழுது வணங்கி வழிபட்டு வாழ்ந்தாள். இவரை பற்றி இறை தூதரிடத்திலே இந்த பெண்மணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது இறை தூதர் சொன்னார்கள், அந்த பெண் நரகத்திற்குரியவள் என்றார்கள். என்ன காரணம்? ஒரு உயிரின் மீது உங்களுக்கு இரக்கமே வரவில்லை. இரக்கமில்லாத உள்ளத்தோடு இறைவனை எத்தனை வருடங்கள் வணங்கினாலும் என்ன பயன்? பிற மனிதர்களின் மீது உங்களுக்கு இரக்கம் பிறக்கவில்லை, அன்பு பிறக்கவில்லை, கரிசனம் பிறக்கவில்லை என்றால் படைத்தவனின் மீது நீங்கள் வணங்கி வழிபட்டு அவனுடைய இரக்கத்தையும் அன்பையும் உங்களால் எப்படி பெற முடியும்? பூமியில் உள்ள மக்களின் மீது அன்பை கொடுங்கள், வானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் உங்களுக்கு அன்பை கொடுப்பான், இறை தூதர் சொன்னார்கள். பூமியில் வாழக்கூடிய உயிரினங்களின் மீது அன்பை காட்டுங்கள், வானில் இருக்கக்கூடிய இறைவன் உங்களுக்கு அன்பை கொடுப்பான். ஒரு விபச்சாரத்தை தொழிலாக செய்த பெண், உடலை விற்று அதிலிருந்து காசு கிடைக்கும் அந்த பொருளை வைத்து தன்னுடைய ஜீவிதத்தை கழித்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் வழியிலே வந்தால் கடுமையான தண்ணீர் தாகம், பக்கத்தில் கிணறு இருந்தது. அந்த கிணற்றிலே தன்னுடைய கால் உரையை கழற்றி அந்த கிணற்றுக்குள்ளே விட்டு தண்ணீரை மோந்து அதை குடித்தாள். குடித்துவிட்டு திரும்பி பார்த்தால் ஒரு நாய் நாக்கை தரையில் போட்டு வேக வேகமாக அப்படியே அந்த தரையை நக்கிக் கொண்டிருந்தது. இந்த பெண்மணிக்கு சிந்தனை, நமக்கு வந்த தாகம்தானே இந்த நாய்க்கும் வந்திருக்கும், நம்மால் முடிந்தது இந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை கோரி குடித்து விட்டோம், இதால் எப்படி தண்ணீரை இறைக்க முடியும் என்று கருதி அந்த தண்ணீரை மறுபடியும் அந்த காலுறையை கீழே விட்டு தண்ணீரை எடுத்து தாகித்து கொண்டிருந்த அந்த நாய்க்கு தண்ணீரை ஊற்றி அதன் தாகத்தை தீர்த்து வைத்தாள். இந்த பெண்ணின் செயல்பாடு எப்படி என்று இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டபொழுது இறைத்தூதர் சொன்னார்கள், அந்த பெண் அந்த ஒரு உயிரினத்தின் மீது காட்டிய மனிதநேயத்தின் காரணமாக அவளுடைய எல்லா பாவத்தையும் இறைவன் மன்னித்து அந்த பெண்ணை சொர்க்கத்திற்கு தகுதி உள்ளவளாக மாற்றிவிட்டான் என்றார்கள். அப்படி என்றால் நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை தாண்டி இறைவனின் பேரருளையும் பெருங்கருணையையும் பெறுவதற்கு மனிதநேய பண்புகள்தான் நம்மிடத்திலே முதன்மையாக வெளிப்பட வேண்டும் என்பதை இது அழகாக காட்டுகிறது. எனவே இந்த மாதத்தில் அப்படியான சிந்தனையோடு மனிதர்களை நாம் அணுக வேண்டும். மனிதநேய பண்போடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கானதை நம்மால் எந்த தளத்திலிருந்து செய்ய முடியும் என்பதை யோசித்து அதை கடத்த வேண்டும். அப்படிப்பட்ட சிறந்த நல்வாய்ப்பினை எல்லாம் வல்ல இறைவன் நம் யாவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக.